அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எழுதிய இதிகாச புராண கதைகளிலிருந்து ஒரு கதையை சொல்லலாம் என நினைக்கிறேன். இதிகாச புராண கதைகளில் கிட்டத்தட்ட 180 கதைகள் எழுதியிருப்பேன் இது வரைக்கும். தினமலர், சொற்கோயில், திருநெல்லை ஆகிய இதழ்களில் அவை வெளிவந்துள்ளன. இன்றைக்கு நாம் பிரகலாதனின் கதையை பார்க்க போகிறோம். எங்கும்நிறைந்திருக்கும்இறைவன். சத்திய யுகம் இது. இந்த யுகத்திலும் அசுரர்களும் அவர்களால் தொல்லைகளும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. யாரோ ஒரு அசுர குழந்தை என்னை அழைக்கிறது. அசுர நாவில் தெய்வ திருநாமம். எங்கும் நிறைந்திருக்கும் இறைவா, இங்கே காட்சி கொடு என்கிறது மழலை குரல். நானும் அசுரனும் தேவனுமாய் மனிதனும் மிருகமுமாய் கிளர்ந்தெழுகிறேன். மெல்ல மெல்ல எனக்கு சிங்க முகமும் 16 கரங்களும் முளைக்கின்றன. பிடரி மயிர்கள் சிலிர்த்தெழுகின்றன. எல்லாம் ஒரு நொடிக்குள். இந்த அவதாரத்தை நான் தீர்மானிக்கவே இல்லை. கடவுள் பாதி மிருகம் பாதியாய் அது அவனால் நிகழ்ந்து விட்டது. நாராயணா நாராயணா என்ற பிஞ்சு குரல் என் மனமெங்கும் மோதி என்னை கட்டி இழுக்கிறது. வெள்ளப்பாகாய் என்னை உருகச் செய்கிறது. யாரோ ஒரு அரக்கன் கோட்டை கொத்தளங்களை உடைக்கிறான். இங்கே இருக்கிறானா உன் இறைவன்? இங்கே இருக்கிறானா உன் இறைவன் என்ற அச்சிறுவனிடம் கேட்டபடி கோட்டையை தன் முரட்டு கதாயுதத்தால் உடைத்து சிதறடிக்கிறான் அந்த அசுரன். ஆமாம் தந்தையே, அவன் தூணிலும் இருப்பான், அந்த துரும்பிலும் இருப்பான் என்கிறான் அந்த குழந்தை. ஆவேசத்தோடு கொடிய முகம் காட்டி வெறி உரு எடுத்து நிற்கும் தந்தை முன் சின்னஞ்சிறு பாலகன் சித்தம் கலங்கி நிற்கிறான். தாயின் வயிற்றில் பிறக்காத நான் அந்த பாலனுக்காக தூணில் பிறக்க சித்தமாகிறேன். அசுரனை எதிர்க்க மிருகம்தானே தேவை. இந்த தூணை உடைக்கிறான் அசுரன். உடனே உருவாகி நான் பிடரியை சிலிர்த்தபடி சிம்ம முகமும் அசுர வடிவும் மனித உடலும் கொண்டு வெடித்து பிறக்கிறேன். அது மதியமும் மாலையும் இரவும் இல்லாத அந்தி பொழுது. வாயிற்படியில் வைத்து அக்கதாயுதம் ஏந்தியவனை என் தொடைகளில் வைத்து நகங்களால் கிழிக்கிறேன். அவன் இரத்தத்தை அருந்துகிறேன். எத்தனையோ அவதாரங்களில் பாலனாய் பிறந்து பின் வளர்ந்து அதன் பின் சம்ஹாரம் செய்த நான் இந்த பிறவியில் பாலபக்தனுக்காக உடனடியாக பிறந்து பகை முடிக்கிறேன். என் ருத்ரம் அடங்கவில்லை. சரபேஸ்வரன் என்னை சமாதானப்படுத்த முயல்கிறான். லக்ஷ்மி முயல்கிறாள். பிரம்மன் முயல்கிறான். அந்த பாலபக்தன் முயல்கிறான். என் சீற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க துவங்குகிறது. அதற்கு முன் என் பிறப்பை பற்றியும் அந்த பாலபக்தனை பற்றியும் கூறுகிறேன். என் பிறப்பை நானே தீர்மானிக்கவில்லை. என் பாலபக்தன் தான் தீர்மானித்தான். அவன் நம்பிக்கை தான் தீர்மானித்தது. நான் வருவேன் என்ற அவனது நம்பிக்கையை மெய்ப்பிக்கவே உருக்கொண்டேன். தூணில் நிமிட நேரத்தில் உருக்கொண்டேன், கருக்கொண்டேன்.
என்னை பிறப்பித்த அவன் யார்? அவன்தான் கஷ்யப முனிவரின் பேரன் பிரகலாதன். இரண்யகசிபுவுக்கும் கயாதுவுக்கும் மகனாக பிறந்தவன். இரண்யகசிபு பிரம்மனை நோக்கி தவமிருந்து மனிதர், மிருகம், பறவை, விலங்கு ஆகியவற்றாலோ வீட்டிற்கு உள்ளேயோ வெளியிலோ எந்த ஆயுதத்தாலோ மரணம் சம்பவிக்கக்கூடாது என்று வரம் வாங்கியவன். வரம் வாங்கியவதும் இரண்யகசிபுவின் அகந்தை பெருகியது. தனக்கு மரணமில்லை, இறைவன் கூட தனக்கு சமமில்லை என்ற அகந்தை கொண்டு தன்னைத்தானே இறைவன் என்று பிரகடனப்படுத்தி கொண்டான். தன்னையே மக்கள் வணங்க வேண்டும் என்று ஆணையிட்டான். இச்சமயம் அவனது மகனாக கயாதுவின் வயிற்றில் உருவான பிரகலாதனிடம் நாரதர், ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் என்று போதித்திருந்தார். கருவிலே திருவுபதேசம் பெற்றதால் அவன் சிறுவயதிலேயே கடவுள் என்றால் அவர் ஸ்ரீஹரி ஒருவரே என்று சொல்லத் தொடங்கினான். நாடே தன்னை கடவுள் என்று வணங்க தன் மகனான இச்சிறுவன் தன்னை எள்ளுவதா என்று வெகுண்டான் இரண்யகசிபு. தந்தைதான் கடவுள் என்று சொல் என்று அவன் சொல்ல சொல்ல, இல்லை ஸ்ரீஹரிதான் கடவுள் என்று மறுப்பு சொல்லிக் கொண்டிருந்தான் பாலகன். வானளாவிய அதிகாரம் பெற்ற தன்னையே இந்த அற்ப சிறுவன் எதிர்ப்பதா என்று கோபமுற்றான் இரண்யகசிபு. மகன் என்பதால் அன்பாகவும் அதட்டியும் மிரட்டியும் சொல்லி பார்த்தும் கேட்காததால் அதிகோபத்தில் கொடிய தண்டனை கொடுத்தும் கொல்ல பார்த்தான். பிரகலாதனை பூமியில் புதைத்து யானையின் காலால் இடரச் செய்தான். கொடிய விஷம் கொண்ட பாம்புகளோடு அடைத்து வைத்தான். மகனை விஷம் குடிக்க வைத்தான் படுபாவி. பச்சை சிசுவை எரியும் தீக்குள்ளும் இறங்க வைத்தான். இச்சமயத்தில் எல்லாம் உருவெடுக்காமலே நான் உயிர்களுக்குள் புகுந்து அவனை காப்பாற்றினேன். அவனை பிடித்திருந்த ஹோலிகாவை எரித்து பாலபக்தனை பத்திரமாக வெளியேற்றினேன். சொல்லொணா துயரடைந்தும் அந்த பாலபக்தன் பிரகலாதன் என் மேல் நம்பிக்கை இழக்கவில்லை. திரும்ப திரும்ப நாராயணன் ஒருவரே கடவுள் என்றான். அவர் எங்கே இருக்கிறார் என்று எனக்கு காட்டு என்று கர்ச்சித்தான் ஹிரண்யகசிபு. அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றான் சிறுவன். இந்த தூணில் இருப்பாரா என்று தூணை தட்டினான் அசுரன். ஆம் தந்தையே, அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்கிறான் அப்பாலகன். கொடியவர்கள் அழிவார்கள், பக்தர்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பதை நிரூபிக்க நான் அந்த தூணில் தோன்ற வேண்டியதாயிற்று. கோபாவேசத்தில் தோன்றியதால் நானும் மிருக உரு எடுக்க வேண்டியதாயிற்று. கோபமாக உடைத்த தூணில் நானும் உக்கிரமாக தோன்றி அகந்தையை அழித்தேன், ஆணவத்தை ஒழித்தேன். பிரகலாதன் அசுரனாக பிறந்தாலும் தூய பக்தி கொண்டவன், என்மேல் நம்பிக்கை கொண்டவன். எங்கும்நிறைந்திருக்கும்இறைவன் என்ற அவனது நம்பிக்கையை மெய்ப்பிக்க நான் தூணில் தோன்றினேன்.
ஸ்ரீ மாதவா முகுந்தா பாபசம்ஹாரா என்று பாடிக்கொண்டிருக்கிறான் அவன். என் ருத்ரமும் உக்ரமும் அடங்கி நான் என் பாலபக்தன் பிரகலாதன் முன் பாலனாக மாறிக்கொண்டிருக்கிறேன். நன்றி.